ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி 150. ஓம் ஆனந்த பரமானந்தாய நமக. ஆனந்தமாகவும் பரமானந்தமாகவும் விளங்குபவருக்கு நமஸ்காரம். மெய்மறந்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும் போதோ, நாம சங்கீர்த்தனம் செய்வது, உணர்ச்சியுடன் பாடுவது போன்ற தருணங்களிலோ ஒருவித ஆனந்தம் உண்டாகும். பாபா பல தினங்கள் காலில் கஜ்ஜை கட்டிக்கொண்டு உணர்ச்சி பொங்க கபீர்தாஸ் பாடல்கள் போன்றவற்றை பாடுவார் என கூறப்படுகிறது. பாபாவுக்கு இசைஞானமும் இசையில் முக்கியமாக பஜனை கீர்த்தனைகளில் ரசனை இருந்ததாக ரேகே கூறுகிறார். பாபா அவரை நள்ளிரவில் வர சொல்லி பாடச் சொல்வார். ராகங்களை கையாளுவதில் ஏற்படும் தவறுகளை திருத்தி சங்கீதம் பற்றிய குறிப்புகளும் அளிப்பார் என்றும், பாபாவே உள்ளங்கவரும் குரலில் பாடுவார் எனவும் ரேகே கூறுகிறார். அப்துல் ரங்காரி என்ற பக்தரும் பாபாவுக்கு பஜனையில் இருந்த ஆர்வம் பற்றி கூறுகிறார். இந்த ஆனந்தத்தில் பாபா திளைக்கிறார். தம் உடலை மறந்து தேகாபிமானம் இல்லாமல் பகவானுடன் ஐக்கியமாகிவிட்டு சச்சிதானந்த நிலையில் பாபா பரமானந்தமாக விளங்குகிறார். உருவ வழிபாட்டில் ஆனந்தம், அருவமாக பரமாத்மா ஸ்வரூபத்தை உணர்ந்து ஆத்மானுபவம் பெறும்போது பரமானந்தம். பாபா ஆனந்தமாகவும் பரமானந்தமாகவும் விளங்குபவர். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.